மக்களே, Bigg Boss season 9 wild card contestants Amit Bhargav இருக்கார்ல, உள்ள போயிட்டு என்னென்னலாம் செய்ய போறேன்ற மாதிரி சில குறிப்புகளும் சில இன்ட்டுமே வெளியே கொடுத்துட்டு போயிருக்காரு. உள்ள போயிட்டு கிழிகின்னு கிழிக்க போறதா சில விஷயங்கள் தெரிய வருது. அது என்ன ஏதுன்றதை பார்த்துரும். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற நபர்களே தயவு செய்து லைக்கை போடுங்க. நீங்க போடுற லைக் மூலியமா தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதனால தான் கேட்குறேன், போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நேத்து அமித் பார்கவ் இன்ஸ்டாகிராம்ல 20 நிமிஷம் லைவ் வந்திருக்கார். அந்த 20 நிமிஷம் லைவ்ல பிக் பாஸ் சம்பந்தப்பட்டு மட்டுமே பேசியிருக்காங்க. இதுல குறிப்பா ஆடியன்ஸோட பல குமுறங்கள் கதறல்கள்லாம் இருக்கும்ல, நம்மளே பாக்குறோம், நம்மளாலேயே இந்த சீசனை பார்க்க முடியல. நானே பல வாட்டி உங்ககிட்ட குமுறி இருக்கேன், கதறி இருக்கேன், இதெல்லாம் நடந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பல பேர் வந்து அவர்கிட்ட இதெல்லாம் போய் கேளுங்க, வச்சு செய்யுங்க சார், அவனை வச்சு ஓட விடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல எல்லாருக்கும் இந்த லவ்வுக்கு சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வீட்டுக்குள்ள போயிடுறேன் அப்படின்ற பதிவு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. நாளைக்கு வீட்டுக்குள்ள போயிருக்கேன்னா இன்னைக்கு தான் ஷூட்டிங் நடக்குது, சாட்டர்டே. இன்னைக்கா சாட்டர்டே தான் என்ன பண்ணுவாங்கன்னா காலில இருந்து ஒரு 2-3 மணி வரையும் மார்னிங் ஷூட் நடக்கும். அந்த ஷூட் வந்து சாட்டர்டே எபிசோடுக்கான ஷூட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு பிரேக் விடுவாங்க. பிரேக் விட்டு ஒரு 4-5 மணிக்கு மேல அந்த சண்டே ஷூட் ஸ்டார்ட் ஆகும். சண்டே ஷூட்ல தான் wild card entries Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. அவங்க உள்ள போயிட்டு நமக்கு நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகும். நாளைக்கு உள்ள போவாங்க, நமக்கு நாளைக்கு நைட்ல இருந்து லைவ் வைல்ட் கார்டு பேசுறது என்ன இதெல்லாம் வந்து லைவ்ல வரும். இதுதான் பிளானிங்கு. அவருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஸோ வைல்டு கார்டு என்ட்ரி நாளைக்கு அப்படின்றத உறுதியா வச்சுங்க. ஒண்ணு. அடுத்து பார்வதி கேமை பத்தி நீங்க ஏதாவது போய் சொல்லுங்க ப்ரோ, சும்மா விடாதீங்க ப்ரோன்ற மாதிரி கேட்டும்போது பார்வதி விளையாடுற கேம் ஸ்ட்ராட்டஜி புரியுதா புரியலையான்றது எனக்கு தெரியல, பட் அவங்களோட இதெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன், சில பேரோட முகம்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆஹா, பயபுல ரெடியா தான் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, வியானா கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லுங்க, விக்ரம் பேச்சை மட்டும் கேட்க வேணாம்னு சொல்லுங்க, அவருடைய பேச்சை கேட்டுதான் அந்த பொண்ணு கெட்டு போகுது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தீவிரமான வியானா ஃபேன்ஸா இருந்திருப்பாங்க போல இருக்கு, வியானாவுக்கு மட்டும் இதை சொல்லுங்கன்றாங்க. அடுத்து பார்வதி கிட்ட நான் இதை தான் சொல்ல போறேன், my point of view ஒன்று சொல்ல போறேன், அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா அப்படின்றத பார்க்கலாம். அது நான் ஷோல தான் சொல்ல போறேன். இங்க சொன்னேன்னு வச்சுங்களேன், அதை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்க, அதனால சொல்ல முடியாது. அங்க போயிட்டு நான் சொல்றேன், அது அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுதா இல்லையா அப்படின்றத பார்த்து தெரியும். பட் நான் இதை தான் சொல்ல போறேன்றதுல நான் ரெடி பண்ணிட்டேன், ப்ரிப்பேர் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாமே கரெக்டா ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் போறீங்க. இதுல என்னன்னா மக்களுடைய வேவ்ல வந்து தெரிஞ்சுட்டு போறாருன்னு நான் நினைக்கிறேன். ஐ மீன் ஆல்ரெடி சோசியல் மீடியால இருக்கிற எல்லா கமெண்ட்ஸையும் பார்த்திருப்பார், ரெஸ்பான்ஸ் இது எல்லாமே பார்த்திருக்காருன்னு தெரியுது. பட் ஆன் லைவ்ல இவருக்கு மக்கள் என்ன சஜஷன் கொடுக்குறாங்க, இவர் இன்ட்ராக்ட் பண்ணா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி யோசிச்சு பண்ணியிருக்காரு போல இருக்கு. ஆனா இந்த சீசன்ல தான்டா எதிர்பாராதது எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் வைல்டு கார்டு அனௌன்ஸ்மெண்ட் வருது, வைல்டு கார்டு போறதுக்கு முன்னாடி லைவ் வராங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் யாரா அப்படின்னு சீக்கிரட்டா வச்சிருப்பாங்க. இந்த வாட்டி நாங்களே உடச்சு விடுறோம்னு உடச்சு விட்டு ஒரு ஐப் ஏத்த ட்ரை பண்றாங்க. ஏன்னா ஷோல ஐப் இல்லை, இதன் மூலியமா அது ஐப் ஆகட்டும்ன்றதுக்காக தான். ஓகே, அடுத்து ப்ரோ நீங்க போய் டைட்டில் அடிச்சுட்டு வாங்க ப்ரோ, நீங்க அடிக்கிறதுக்கான சான்சஸ் are தேர் போன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம், இப்பயே டைட்டில் கிட்ட பேசினா என்னத்த சொல்றதுன்ற மாதிரி. அதுல குறிப்பா அன்பு கேங்க காலி பண்ணுங்க ப்ரோ, விடவே விடாதீங்க ப்ரோ அப்படின்னும் போது தரமான ஒரு பதிலடி. நான் அன்பு கேங்கும் கிடையாது, சொம்பு கேங்கும் கிடையாது, இது ரெண்டுத்தையும் தூக்கி போடு. நான் இண்டிவிஜுவல் பிளே தான், எல்லா தப்பையும் சுட்டி காட்டுவேன், என்ன ஆனாலும் சரி நான் தைரியமா பேசுவேனே தவிர்த்து எந்த கேங் பக்கம் போக மாட்டேன், இதுவும் பண்ண மாட்டேன், எனக்கு எல்லாமே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே தான், அன்பு கேங் சொம்பு கேங்னு வெளியே இருந்து பேசலாம், வீட்டுக்குள்ள போயிட்டு எந்த கேங்ல உட்கார போறீங்கன்னு தெரியலையே. அடுத்து இந்த வீட்டுல பல பேருமே நடிச்சிட்டு இருக்காங்க, கேமரா கான்சியஸாக நடிப்பு அதிகமா தெரியுது, சுவாரஸ்யம் கம்மியா இருக்கு, ஸோ அது வந்து கொஞ்சம் இதுவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் போனேன்னா நான் வந்து ஜஸ்டிஸ் கொடுப்பேன், இந்த ஷோக்கு நான் ஏன் போறேன் எதுக்காக போறேன்றதுக்கு நல்லா ஜஸ்டிஸ் கொடுப்பேன்ற மாதிரி சொல்றாரு. இதுல அல்டிமேட்டான ஒரு கமெண்ட் என்ன தெரியுமா, ப்ரோ விஜேஎஸ் கொஞ்சம் அட்வைஸ் கொடுங்க ப்ரோ, விஜேஎஸ்க்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆமா ப்ரோ அப்படின்னும் போது விஜேஎஸ்க்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் இல்லை, பட் பாப்போன்ற மாதிரி போறாரு. விஜேஎஸ்க்கே அட்வைஸ் கொடுக்கணுன்ற மாதிரி அவர்கிட்ட சொல்றது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, 24 மணி நேரம் லைவே பார்க்க முடியல ப்ரோ அப்படின்ற மாதிரி அவரே ஃபீல் பண்றாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த லைவ் விஷுவல்ஸும் இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்றது அவரே போட்டு உடைக்கிறாரு. ஸோ உங்களுக்கே இப்படி இருக்குன்னா பாக்குற எங்க வியூவர்ஸுக்கும் ஆடியன்ஸுக்கும் ரிவ்யூவர்ஸுக்கும் என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாத்தீங்களா? அதை யோசிச்சு பாருங்க. ஓகே, அடுத்து பாரு பேசும்போது நிறைய இடத்துல டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கு, மரியாதை குறைவா பார்வதி நிறைய இடத்துல பேசுறாங்க அப்படின்றத சொல்றாரு. நான் அதை வந்து அவங்க கிட்ட கூட கன்வே பண்ணிடுறேன், ஸோ கன்வே பண்ணி இதெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதை பார்ப்போம். அதுலயும் பார்வால பாதிக்கப்பட்ட நல்ல சங்கம்ன்ற மாதிரி ஒரு சங்கம் ஆரம்பிச்சிடலாம் போல இருக்கு, அத்தனை பேர் பார்வால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்களான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஆனா நான் வீட்டுக்குள்ள போனேன்னா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் உறுதி மக்களே, உறுதி. ஏன்னா எல்லாருமே சீசன் 3 பெஸ்ட்ன்றீங்க, இன்னொரு சீசன் பெஸ்ட்ன்றீங்க. இந்த சீசனை உங்களுக்கு பிடிக்காத அளவுக்கு தான் இருக்கு. இந்த சீசன்லாம் நாங்க பாக்குறதே இல்லை, பிடிக்கவே இல்லைன்ற மாதிரி பல பேர் சொல்றீங்க. அதையும் நானும் பார்த்துட்டு இருக்கேன். நான் உள்ள போன உடனே பயங்கர ஹாப்பியாகவும் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கிறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதை பண்றேன். சீசன் 9 ஒரு பெஸ்ட் சீசனா மாத்துறதுக்கான முயற்சியை பண்ணுவேன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அந்த பெஸ்ட் சீசனா மாத்துறது முயற்சி உங்க கையில மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிறவங்க எல்லார் கையிலயும் தான் இருக்கு. பட் இருக்குதுலேயே one of the worst season, toxicity சீசன்னா அது சீசன் 9 தான் அப்படின்றது நான் ஓப்பனா சொல்லிடுறேன். சீசன் 7 நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா சீசன் 7 இது ஓவர்டேக் பண்ணி இந்த 4 வாரத்துல போயிருச்சு அப்படின்றது தான் very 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 worst. அதை தாண்டி ப்ரோ நீங்க யாரு கூடயாவது போய் க்ளோஸ் ஆயிடுவீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஆயிடுவீங்களான்னு கேட்கும்போது I am not going to close to any friendship, எதுவுமே போக மாட்டேன். குறிப்பா குரூப்பிசம் பண்ண மாட்டேன். என் ஃப்ரெண்டு ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாலும் என் ஃப்ரெண்டா இருந்தாலும் wrong is wrong, wrong is wrong. என்னோட இண்டிவிஜுவாலிட்டி தான் காட்ட போறேனே தவிர்த்து என்னோட இண்டிவிஜுவாலிட்டியை எது அழிக்கிற மாதிரியோ இது பண்ற மாதிரியோ இருந்தால் அதில் நான் போய் பண்ண மாட்டேன். ஸோ எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை தான் நான் பண்ண போறேன்றதை சொல்றாரு. இவ்வளோ தெளிவு இவ்வளோ கிளாரிட்டிலாம் ஓகே தான், பார்ப்போம். அடுத்து அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5ல வந்து அவருக்கு நிறைய கோவம் வந்திருக்கும், டாஸ்க் அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டார். நான் கூட பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஷோ நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு, எப்படி லேர்ன் ஆகணும். அது இம்மெச்சூராக தான் நானே பிஹேவ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ அது கற்றுக் கொடுத்தது மூலியமா இந்த சீசனுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கு, லேர்னிங் ப்ராசஸ் அமைஞ்சிருக்கு, நான் உள்ளே போயிட்டு நல்லா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை தாண்டி வீட்டில் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸ் வெளியே அமைச்சிட்டு புது கண்டஸ்டன்ஸே போங்க ப்ரோ அப்படின்னும் போது அப்பெல்லாம் பண்ண முடியாது. பட் நாங்கள் போயிடுறோம்ல, வைல்டு கார்டு போன உடனே அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி எல்லாரையும் ஷேக் பண்றதுதான் வேலை. நடு நடுங்க வைக்க போறோம், நடு நடுங்க வச்சாதான் கேமே ஆட்டமா இருக்கும், பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ப்ரோ தயவு செய்து இதெல்லாம் ஓகே தான், அந்த குரூப்ல டூப்பா மட்டும் இருந்துடாதீங்க சார் அப்படின்னும் போது நான்லாம் கண்டிப்பா குரூப்ல டூப்பா இருக்க மாட்டேங்க, இருந்தா இப்படி இருப்பேனே தவிர்த்து ஆனா அந்த குரூப்ல போக மாட்டேன் அப்படின்றதே சொல்றாரு. ஓகே, திவாகர் கூட சண்டை போடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது திவாகர் கூட நானா சண்டைக்கு போக மாட்டேன், நானா ட்ரிகர் பண்ண மாட்டேன், நானா எதுவும் பண்ண மாட்டேன். அவரா வந்து என்கிட்ட சண்டை வந்துச்சுன்னா அதை நான் எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அதுக்கு தரமான பதிலடி கொடுத்துருவேன். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு சைக்காலஜி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஹேண்டில் பண்ணுவேன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ சைக்காலஜிக்கே சைக்காலஜியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து ஃபேவரட் பிளேயர் யாருன்னும் போது புஷ்னு போயிடுச்சு. என்னது ஃபேவரட் பிளேயர் யாருன்னு பார்த்தா சபரிநாதனா. சூப்பர் ப்ரோ, இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு கடைசியில் ஒரு எண்டில் ஒரு ட்விஸ்ட் வச்சிங்க பாத்தீங்களா, அங்க இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஆனா சில நேரங்களில் அவர் நடுநிலைமையா இருக்காரு, நடுவா இருக்காருன்ற மாதிரி பேசுறாரு. அதை தாண்டி அவர் ஒரு விதமான நடிப்பு இருக்குதோன்ற மாதிரி சம்டைம்ஸ் தோணுது அப்படின்ட்டு. ஏன்னா இவருக்கு பிடிச்சிருக்கு இருவ ஆடியன்ஸ் எங்க நம்மளை திட்டிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்கா தோணுதுன்ற மாதிரி இப்ப சடனா போட்ட மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுதான் அவர் பேசின தகவல்கள். அதுல மூலியமா எனக்கு என்ன தெரியுதுன்னா, பார்வதியை அட்டாக் பண்ண போறாரு, சொம்பு கேங்கையும் அட்டாக் பண்ண போறாரு, அதுக்கப்புறம் கனி கேங்கையும் அட்டாக் பண்ண போறாருன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எதாக்கும் ஓப்பனா இங்க பதில் சொல்ல, அதெல்லாம் ஷோல பாத்துங்க, பயங்கரமான சம்பவம் இருக்குன்ற மாதிரி எச்சரிக்கையும் விட்டுக்கிறாரு. பாப்போமே. Bye guys.